இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற கரணம் தைத்துளை. தைத்துளை கரணத்தோட அனிமல் வந்து பார்த்திங்கன்னா கழுதை. தைத்துளை கரணத்தோட அதிபதி சுக்ரன். So fashion industry, fashion sense, beauty sense இதெல்லாமே இவங்களுக்கு ஜாஸ்தி. நல்ல அட்ராக்டிவ் பீப்புளாகவும் இருப்பாங்க. கழுதை சிம்பிள் யூஸ் பண்ணும் பொழுது தன்னோட ஒர்க் பிளேஸ்லேயோ வீட்லேயோ எந்தெந்த இடத்துல வந்து லாபம் சம்பாதிக்கணும், இல்லைன்னா வந்து முக்கியமான டாஸ்க்கும் போது இந்த கழுதை சிம்பிளை யூஸ் பண்ணலாம். உங்களோட டெய்ட்டி பார்த்தீங்கன்னா ஜேஷ்டா தேவி. ஸோ அவங்களோட ஃபோட்டோவும் வச்சுக்கலாம். அண்ட் வந்து என்னை பாரு யோகம் வரும்னு கழுதை ஃபோட்டோஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நேச்சுரலாகவே அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சா இவங்களுக்கு யோகம் வருங்க. Because இவங்க சுக்ரன் தான் கருணநாதன். அண்ட் இந்த சிம்பிள் வந்து ரொம்பவே ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் தைத்துளை கரணத்தில் பிறந்தவங்களுக்கு. ஸோ இப்போ ஓடிட்டுருக்கிற கரணம் பார்த்திங்கன்னா தைத்துளை கரணம். அதனால தான் நான் இந்த சிம்பாலிசம் வந்து எடுத்தேன். ஸோ மகாலட்சுமி தேவி வழிபடுறது, ஸ்ரீரங்கம் போகிறது, இதெல்லாமும் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.